Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராங்க் தான் பண்ண போகிறோம். யாருன்னா நம்ம பாட்டியை தான் பண்ண போகிறோம். என்ன மாதிரினா, எனக்கெல்லாம் சாமி வந்துருச்சுன்னு ப்ராங்க் பண்ணுறதா பிளான் பண்ணியிருக்கோம். அது என்ன மாதிரியா இருந்ததுன்னு தெரில. ஓகே வாங்க ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். கமலா,
<laughs>
நீ எனக்கு
ஆ சொல்லு சொல்லு.
நீ எனக்கு ஒரு குறை வச்சுட்ட.
ஆ சரி.
நீ எனக்கு குறை வச்சுட்ட. நீ உன் மாளிகையை வித்தியே. நீ எனக்கு என் இடத்துக்கு வந்தியா?
திவா, என்ன திவா? திவா என்னப்பா?
என் இடத்துக்கு வந்தியா?
ஐயோ பிள்ளைக்கு சாமி வந்துச்சுமா?
நீ சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் நினச்சிட்டு இருக்கிறேன்.
ஐயோ ஐயோ பிள்ளைக்கு என்னம்மா கேளுமா,
என்ன சாமி?
என்னன்னு கேளுமா, பிள்ளைய பக்கத்துல போமா,
நீ ஒரு குறை வச்சுட்ட.
என்ன சாமி சொல்லு
என்னாச்சுன்னு தெரியும்.
நீ உன் கோட்டையை வித்தியே.
சொல்லு சாமி.
நீ கோட்டையை வித்தியே.
ஆ
என்ன நினைச்சியா? எனக்கு காணிக்க போட்டியா?
செஞ்சிடறேன் சாமி, மறந்துட்டேன் சாமி. நான் செஞ்சுட்டேன் சாமி, செய்யறேன் சாமி, மறந்துட்டேன் சாமி.
எந்த சாமி வந்திருக்குன்னு கேளுமா.
என்ன சாமி சாமி நீங்கள் எந்த ஊர் சாமி, எங்கேருந்து வர்றீங்க? கருப்பையாவா எங்கள் காமாட்சியா?
காமாட்சி,
காமாட்சியா? ஆமாம் சாமி, நீ சொல்கிறது கரெக்டு சாமி. நான் சொல்லிட்டேன் சாமி, நான் சும்மாவே நான் செய்யலை சாமி.
நீ குறை வச்சிட்ட.
ஆ ஆ
நீ அதை சரி செய்யணும்னா என் இடத்துக்கு நீ என் இடத்துக்கு வந்து அபிஷேகம் செய்யணும்.
சொல்லு சாமி, செஞ்சிடுறேன். ஆ செய்கிறேன் சாமி, செய்கிறேன் சாமி.
அந்த அபிஷேகம் செஞ்சீனா நீ நல்லா இருப்ப.
ஆ சரி சாமி, செஞ்சிடுறேன் சாமி.
நீ பழையபடி நல்லா இருப்ப.
ஆ சரி சாமி, சரி சரி செஞ்சிடுறேன் செஞ்சிடுறேன். என் பிள்ளைகள் நல்லா வச்சிரு சாமி, பேரன் பேத்தி கொள்ளு பேத்திகள் நல்லா இருக்கணும் சாமி.
நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்.
சரி சாமி, சரி தங்கமே, என் புண்ணியரோட பேர ஆ
அந்த நீ எனக்கு அபிஷேகம் செய், நான் உன்னை நல்லா வச்சுக்கிறேன்.
செஞ்சிடுறேன் சாமி. சரி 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 சரி
உன் மகன் திருப்பி ஓன பெரிய ஆளா வருவான், பெரிய ஆளா வருவான்.
வரட்டும் சார், வ வரட்டும் சாமி. சரி சரி சரி. நான் சும்மாவே நான் சொல்கிறேன் சாமி, நான் செய்யவே இல்லை சாமி, நான் செஞ்சிடுறேன் சாமி. காமாட்சிமா தாயே பராசக்தி பச்சை பிள்ளைக்கு நான் செஞ்சிடுறேன். இப்போ அங்கே தான் போகலான்னு இருந்தேன், நீ சொல்லிட்டீங்க, என்ன போய் வர்றேன் சாமி உங்கள் காமாட்சி தாயே.
தாமினி தண்ணி வாங்கிக்க, துண்ணூறு வாங்கிக்க தாமினி.
நீங்கள் நீங்கள் கொஞ்சம் ரெண்டு பேரும்.
துண்ணூறு நீ பூசிக்கிட்டு பூசி விடுங்க சாமி, பூசி விடுங்க சாமி. இந்த பாட்டிக்கு நல்லா வந்துடணும் பாட்டி.
நீ நல்லா இருப்ப,
இந்த பேரன் கல்யாணம் சொல்லுங்க சாமி. பாட்டியோட சம்மதம்படி நல்லபடியாக நடக்கணும்
நல்லா நடக்கும். நீ நினச்சதெல்லாம் நல்லா நடக்கும்.
ஆ சரி சரி
நீ அந்த குறைய மட்டும் நீ தீர்த்து வை, எல்லாம் நல்லா நடக்கும்.
செஞ்சிருங்க. சரிங்க தங்கமே வடிவே.
சாமி. எங்களுக்கு பூசி விடுங்க காமாட்சி.
ம்
துண்ணூறு கொடுங்க சாமி.
ம் ம்
தண்ணி குடிங்க சாமி, தண்ணியை குடிங்க சாமி.
தண்ணி
ம் ஆ.
காமாட்சி மலை ஏறிட்டீங்களா சாமி? நான் வரலான்னு தான் சாமி இருக்கேன்.
என்ன நடந்துச்சு?
என்ன வந்துச்சா? இந்த பாட்டியவே கேளு.
என்னாச்சு பாட்டி?
என்ன சாமி?
இப்போ என்னாச்சு?
காமாட்சி அம்மன் கோயில் போட்டோ எடுத்தேன். எனக்கு என்ன செஞ்ச? நான் காமாட்சி வந்திருக்கேன். எனக்கு என்ன செய்யணும் ஒன்று கூட செய்யலை. எனக்கு வந்து நீ அபிஷேகம் பண்ணு, நீ பழையபடி நல்லபடியாக என்னை கொண்டாந்து நான் வைக்கிறேன். உன் மகா எல்லாம் புள்ள குட்டி பேரன் குட்டியெல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஏம்மா குறை வச்சிருக்கியா?
ஆ ஆமாம், நெசமாக வச்சிருக்கிறப்பா.
குறை வச்சிருக்கீங்களா? ஆ
செய்யவே இல்லை, பத்து ரூபா கூட செய்யலைப்பா, போகவே இல்லை, விட்டுட்டு போகவே இல்லை.
ஆ
அதே மாதிரி பூமிநாதன் கோயிலில்
ஆ
இது அங்குசர் வாங்கி போகிறேன்னு சொன்னார் அப்பா.
அதே எல்லாம் செய்யுங்க செய்யுங்க, குறைகள்லாம் நிறைவேற்றுங்க, எல்லாம் சரியாயிரும்.
சொன்னேன், அதெல்லாம் செய்யலை. இன்னும் அந்த இப்போ நான் உள்ளே போய் பாத்ரூமில் நினச்சிட்டு வரேன். இப்போ நீ என்ன சொல்கிற?
அம்மா டக்குன்னு வீடியோ எடுத்தேன்.
ஆ
அவன் ஒரு மாதிரியாக செஞ்சிட்டே இருந்தாம்மா.
ஆ
அவன் ஒரு மாதிரியாக ரொம்ப நேரமாக கையெல்லாம் புல்லரிக்குது புல்லரிக்குதுன்னே சொல்லிட்டு இருந்தான்.
ஆ
சரி என்னடா என்னடான்னு கேட்டுகிட்டே இருந்தேனா, இவன் அதை சொல்லவே இல்லை என்கிட்ட.
ஆ
சரி அவனை பார்க்கலே ஒரு மாதிரியாக இருந்துச்சு.
ஆ
சரி ஏதோ ஒன்று செய்கிறான்னு மட்டும் எனக்கு தெரியுது.
ஆ
அதனால தான் நான் செல்லை நோண்டிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த கேமராவில் அந்த இது கேலரியில் கை வச்சுக்கிட்டு இருந்தேன் ஃபோனில். இவன் ஆரம்பிச்சிட்டு இருந்தான் பாருங்க உங்ககிட்ட. அப்படியே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாதியோட பாதி விட் நான் பாதி செஞ்சாம்மா, அதை எடுக்காம விட்டேம்மா நான்.
நான் வந்து பேசணுமா?
ஆ
என்ன சாமி உனக்கு சந்தனமெல்லாம் அழகாக இருக்குன்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ
சந்தனம் அதெல்லாம் முகம் முகம் அவ்வளோ அழகாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு பேசவே இல்லை.
ஆ ஆ
அப்புறம் அதை சொல்ல ஆரம்பிச்சேன்.
ஆ
உண்மை பேசலை,
ஆ அமைதியாகவே இருந்தானா?
அமைதியாக வந்து பே
நான் காஃபி போடலான்ட்டு போனேன் அடுப்புக்கு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டாடா. ஆ எனக்கே மேலெல்லாம் ஆடிடுச்சுமா ஒரு செகண்டில், எனக்கே புரியவே இல்லை.
எனக்கு நீ வேறு வந்து ஆ
சரி நான் உங்கள்கிட்ட வந்து இது கேட்டுட்டு இருந்தேன், விடுகதை சொல்கிறீங்களாமான்னு கேட்டுக்கிட்டு இருப்போம்னு அங்கே வந்தேன்.
அதை சொன்னேன், பிள்ளைகிட்ட சொன்னேன், ஒரு விடுகதை சொல்கிறேன் கேட்குறியான்னே.
ம் ஆ ஆ
அதெல்லாம் கேட்கவே இல்லை. வேறு மாதிரியே ஒரு மாதிரியா சொன்ன மாதிரியே முகமெல்லாம் ஒரு மாதிரியா அப்படியே ஆடி ஆடிக்கிட்டே இருந்துச்சு.
ஆ ஆ
சாமி அப்படின்னு அப்பத்த அப்பத்த இப்போ சொன்னானே சொல்லிச்சு சொல்லும்.
நான் அடுப்படிக்குள்ளேருந்து சரி என்னவோ சவுண்டு கேட்குதுன்னா வேகமாக ஓடி வந்தேன். நான் பாதி அங்கிட்டிருந்து இது பண்ணாமல் விட்டேன், நல்லா எடுக்காமல் விட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பாட்டியை ப்ராங்க் பண்ணோம். அவங்கக்கிட்ட வந்து ப்ராங்க்குன்னு சொல்லலை, ஏன்னா இந்த விஷயத்த போய் அவங்கக்கிட்ட சொன்னால் மனசு கஷ்டப்படும். அவங்க நல்லா இருப்பாங்கன்னு நினச்சிட்டு சாமி கும்பிட்டோம். அவங்க நல்லா நடக்கணும்னா சாமி கும்பிட்டோம். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye, tata, see you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.